ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலே இருக்கின்றார்கள். பின்னால் வந்தார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். இவர்கள் பலகீனமாக இருக்கின்றார்கள். இவர்களை பற்றி விசாரித்தார்கள். நீங்கள் திருமணம் முடிக்கவில்லையா? உங்களுடைய செய்தி என்ன? முடித்து விட்டேன் யா ரசூலல்லாஹ். நீங்கள் கன்னி பெண்ணை முடித்தீர்களா அல்லது திருமணம் முடித்த பெண்ணை முடித்தீர்களா? நான் திருமணம் முடித்த பெண்ணைத்தான் முடித்தேன் யா ரசூலல்லாஹ். நீங்கள் கன்னி பெண்ணை முடித்திருக்கலாமே, அது சிறப்பாக இருந்திருக்குமே. கண்ணியமானவர்களே, அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு சகோதரிகள் இருக்கின்றார்கள். கன்னி பெண்ணை முடித்தால் சகோதரிகளை பார்ப்பது கஷ்டமாகிவிடும் என்று அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஆறுதல் சொன்ன விடயம் புகாரியிலே பதிவாகி இருக்கின்றது. இப்படி நிறைய வரலாறுகளை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சஹாபாக்களுடன் அடிக்கடி பேசுவார்கள். அவர்கள் இல்லாமல் போகும் பொழுது, அவர்களுக்கு ஏதாவது ஏற்படும் பொழுது அவர்களை பற்றி விசாரிக்கக்கூடிய வரலாறுகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கலாம். குர்ஆனுடைய ஒரு ஆயத் இறங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சப்தத்துக்கு மேலால் நீங்கள் சப்தமிட்டு பேச வேண்டாம். ஒரு சஹாபி இருந்தார், சாபித் இப்னு கைஸ் என்ற சஹாபி. கண்ணியமானவர்களே, இவருடைய சப்தம் உயர்ந்ததாக இருக்கின்றது இருந்தது. சில மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு ரகசியம் பேச தெரியாது, சப்தமிட்டு தான் பேச தெரியும். இப்படி ஒரு சஹாபி இருந்தார். இந்த ஆயத் இறங்கியவுடன் அவருக்கு பாரமாக இருந்தது. எனது சப்தம் நபியுடைய சப்தத்துக்கு மேலால் தானே இருக்கின்றது என்று சொல்லி அவர் மஸ்ஜிதுக்கு வரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை தேடுகின்றார்கள். எங்கே சாபித் இப்னு கைஸ், எங்கே சாபித் இப்னு கைஸ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேடி ஒரு சஹாபியை அனுப்பி வைக்கின்றார்கள். அவர் கவலையுடன் வீட்டிலே தனது முகத்தை போர்த்தி கொண்டு அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். கேட்கப்பட்டது என்ன விடயம்? சொன்னது, ஒரு மோசமான விடயம் நடந்துவிட்டது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சப்தத்துக்கு மேலால் எனது சப்தத்தை நான் உயர்த்தி பேசியிருக்கின்றேன், எனது அமல் வீணாகி போய்விட்டதோ என்று நான் கவலைப்படுகின்றேன் என்று சொன்னார். அவர் பயந்தார், நான் நரகவாசியோ தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த செய்தி சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் செல்லுங்கள், சென்று அவருக்கு சொல்லுங்கள், நீங்கள் நரகவாசி கிடையாது, நீங்கள் சொர்க்கவாசி என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அடிக்கடி நண்பர்களை நாம் சந்திக்க வேண்டும், விசிட் பண்ண வேண்டும், அவர்களை விசாரிக்க வேண்டும். இது மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்கள், நாங்கள் ஒரு சகோதரரை நீண்ட காலம் காணாமல் இருந்தால் அவரை சந்திப்பதற்காக வேண்டி செல்வோம். முந்தி முந்தி நாம் முந்தைய காலத்திலே கண்ணியமானவர்களே அவர்களை தேடித்தான் செல்ல வேண்டும். ஆனால் இன்று கால் ஊடாக அல்லது வேறு விடயங்கள் மூல மூலமாக அவர்களை பற்றி நாம் விசாரிக்கலாம். அப்துல்லாஹி மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள், நாங்கள் ஒரு சகோதரரை நீண்ட நாள் காணாமல் இருந்தால் அவரை சந்திப்பதற்காக வேண்டி செல்வோம். அவர் நோயாளியாக இருந்தால் நோய் விசாரித்த நன்மை கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், நோய் விசாரிப்பதற்குரிய நன்மை கண்ணியமானவர்களே, காலையில் ஒரு நோயாளியை விசாரித்தால் மாலை வரைக்கும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள், இஸ்திக்ஃபார் செய்கின்றார்கள். மாலையில் ஒரு நோயாளியை விசாரிக்க சென்றால் அடுத்த நாள் காலை வரைக்கும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொன்னார்கள், அவர் நோயாளியாக இருந்தால் நோய் விசாரித்த நன்மை கிடைக்கும். அவரிடத்தில் ஏதாவது வேலைகள் இருந்தால் அவருக்கு நாங்கள் செல்வது ஒரு ஹெல்ப்பாக அமையும். அது அல்லாத விடயமாக இருந்தால் அது ஒரு விசிட்டாக அமையும். ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது, ஒரு மனிதர் இன்னும் ஒரு சகோதரனை சந்திப்பதற்காக வேண்டி செல்கின்றார். அல்லாஹ் ஒரு மலக்கை ஒரு மனிதனுடைய தோற்றத்திலே அனுப்புகின்றார். அவர் கேட்டார், நீங்கள் ஏன் செல்கின்றீர்கள்? நான் இந்த சகோதரனை சந்திப்பதற்காக வேண்டி, விசிட் பண்ணுவதற்காக வேண்டி வந்திருக்கின்றேன். அவர் கேட்டார், உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கின்றதா? துனியாவுடைய தேவை இருக்கின்றதா? இல்லை, எனக்கும் அவருக்கும் இடையில் அல்லாஹுடைய அன்பு இருக்கின்றது, அல்லாஹுக்காக வேண்டி சந்திக்க செல்கின்றேன் என்றார். கண்ணியமானவர்களே, அந்த மலக் சொன்னார், நீங்கள் எப்படி அல்லாஹ்வைக்காக வேண்டி இவரை நேசித்தீர்களோ அல்லாஹும் உங்களை நேசிக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லுமாறு எனக்கு சொன்னான் என்று அந்த மனிதர் சொல்லி மலக் சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, சகோதரர்களை நாம் அடிக்கடி சந்திக்க வேண்டும், அவர்களை பற்றி விசாரிக்க வேண்டும், அவர்கள் எந்த நிலைமையில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும், அவர்களுடைய கவலைகளிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். இது மார்க்கம் காட்டக்கூடிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த உயர்ந்த பண்புகளை அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.